ஹலோ ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம அகோரிங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் இந்த அகோரிங்க, ஏன் இவங்க எல்லாருமே இப்படி இருக்காங்க, இவங்களுடைய வாழ்நாள் லட்சியம் தான் என்ன, இந்த மாதிரியான கேள்விலாம் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்கள் பார்த்துருக்கிறது கேக் இன்ஃபர்மேட்டிவ் சேனல், என்னோட பேர் மிஸ்டர் ஒயிட். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 7th and 8th செஞ்சுரியில் இந்தியாவில் ஒரு செட் ஆஃப் மக்கள் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அதாவது இவங்கள ஒரு மதக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாமே பிளாக் மேஜிக் பண்ணிட்டு வந்திருக்காங்க அந்த காலகட்டத்தில். அதாவது இந்த பில்லி சூனி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய வம்சாவளியில் வந்தவர் தான் 17th செஞ்சுரியில் பிறந்த பாபா கீனாராம். இவர் 18th செஞ்சுரியில் தான் இறந்து போனார். அதாவது இவர் 150 வருஷம் உயிரோடவே இருந்திருக்காரு. இவர் தான் இந்த உலகத்தில் உருவான முதல் aghori அப்படின்னு சொல்றாங்க. இந்த அகோரிங்க எல்லாமே நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு சில வினோதமான பழக்கங்கள்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. அதாவது இறந்து போன ஹியூமனை சாப்பிட்றது, இறந்து போன பெண்களோட வந்து உடல் உறவு வச்சுக்கிறது, அப்புறம் அவங்களோட யூரினை அவங்களே பிடிச்சி குடிக்கிறது, அப்புறம் பாத்ரூமை சாப்பிட்றது, அப்புறம் இந்த மண்டை ஓடு இருக்கு இல்லையா, ஸோ இந்த மண்டை ஓட்டையே வந்து பாத்திரம் மாதிரி யூஸ் பண்ணுறது. அதாவது இறந்து போன மண்டை ஓட்டை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட மண்டை ஓட்டை எடுத்து அதே பாத்திரம் மாதிரி யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான பயங்கரமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ரொம்பவே பயமாக இருக்கும். இவங்க ஏன் இறந்து போன பணத்தோடைய உடல் உறவு வச்சுக்கிறாங்க, அப்புறம் இறந்து போன பணத்தை வந்து எரிச்சதுக்கு அப்புறமா அந்த சாம்பலை எதுக்காக இவங்க உடம்பு மேலே பூசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரிலாம் இவங்க பண்ணுறதுனால இவங்களுக்கு ஒரு பவர் கிடைக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இந்த அகோரிங்களுக்கு பிளாக் மேஜிக் தெரிஞ்சாலையும், அதாவது பில்லி சூனியெல்லாம் தெரிஞ்சாலையும் அது யார் மேலேயும் பயன்படுத்த மாட்டாங்களாம். அதாவது ஒருத்தரை கெடுக்கிறதுக்காக அதை என்றைக்குமே பயன்படுத்தவே மாட்டாங்களாம். இவங்களுடைய வாழ்நாள் லட்சியமே இறந்ததுக்கு அப்புறமா இவங்களுடைய ஆன்மா வந்து முத்தி அடைஞ்சிடணும் அப்படின்றது தானா, அதாவது சிவன் கிட்ட போயிடணும் அப்படின்றது தான், அதாவது கடவுள்கிட்ட போயிடணும் அப்படின்றது தான். இதுக்காக தான் வந்து இவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து சிவனுக்கு பயங்கரமாக தவம் இருக்கிற போது இவங்க வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கஞ்சாவும் அடிக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ரீசன். சிவன் எப்படி அவர் இருக்காரோ ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த அகோரிங்களும் இருப்பாங்க. அதாவது ட்ரெஸ்ஸு, அப்புறம் சாம்பலை எடுத்து உடம்புல பூசிக்கிறது, அப்புறம் கஞ்சா அடிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதனால தான் பண்ணிட்டு இருக்கிறதாவும் இவங்க வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஒருவேளை அகோரிங்களாம் இறந்ததுக்கப்புறமா அவங்களுடைய ஆன்மா முக்தி அடைஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நாம எல்லாம் இறந்ததுக்கப்புறம் நம்மளுடைய ஆன்மா வந்து முக்தி அடையாமல் நம்மளுக்கு வந்து மறுஜென்மம் அப்படின்ற ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நம்மளுக்கு மறுஜென்மம் அப்படின்ற ஒன்று இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜென்மத்தில் நம்ம மனுஷங்களா இருக்கோம், அடுத்த ஜென்மத்தில் நம்ம எதுவோ வேணாலும் பிறக்கலாம். அப்படி நம்ம எதுவோ வேணாலும் பிறக்கும் போது நம்ம மனுஷங்களா இருக்கும்போது எவ்வளோ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதே நம்ம வந்து ஒரு செடியாவோ இல்லை ஒரு விலங்காவோ பிறக்கும் போது நம்மளை அடிச்சு போட்டால் கூட கேட்க யாருமே இருக்க மாட்டாங்க. அண்ட் ரொம்பவே கஷ்டமான ஒரு வாழ்க்கை, அதாவது ஒரு அர்த்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை. ஸோ இது எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு என்னோட இமேஜினேஷன் தான். ஜஸ்ட் நீங்களும் இதை இமேஜின் மட்டும் பண்ணி பாருங்க. சரி, நீங்கள் இதெல்லாம் இமேஜின் பண்ணி பார்த்துட்டீங்களா? இப்போ நம்மள மாதிரியான இருக்கிற நார்மலான ஒரு ஆள் அகோரியா மாறணும் அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அகோரியா இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட நம்ம அசிஸ்டண்ட்டாக போய் சேரணும். அப்படி அசிஸ்டண்ட்டாக சேர்ந்ததுக்கப்புறமா அவங்க வந்து நம்மளை கொஞ்ச நாள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம அகோரியா மாறணும் மாறக்கூடாது அப்படின்றத யோசிச்சு பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களோட தசையை வந்து கிழிச்சு தருவாங்க. அந்த தசையை நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் நம்மளால் அகோரியாவே மாற முடியுமா.
நம்ம அகோரியா மாறணும் அப்படின்னு சொல்ல, ஸோ இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். இந்தியா முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70 aghori தான் இருக்காங்க அப்படின்ட்டு விக்கிபீடியா சொல்லுது. ஆனால் உலகம் ஃபுல்லாக எவ்வளோ aghori இருக்காங்க அப்படின்றது தெரியல. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா அகோரியா வந்து எல்லாரையும் ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. அதாவது aghori அப்படின்னு சொல்லிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு நிறைய பேர் சீட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா உண்மையான அகோரிங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான ஆசையுமே இல்லை. அதாவது அவங்களுக்கு சொத்து சேர்க்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இந்த மாதிரிலாம் எந்த விதமான ஆசையுமே கிடையாது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா அப்பா எல்லாருமே விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு தனியாக வந்துடுறாங்க. தனியாக வந்துட்டு அவங்கள ஃபுல்லாகவே வந்து கடவுளுக்காகவே வந்து அர்ப்பணிச்சிடுறாங்க. இப்படி இருக்கிற அந்த அகோரிங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எங்கெல்லாம் போகிறாங்களோ அதெல்லாமே அவங்களோட இடம் தான். அதாவது எங்கே வேணாலும் படுத்துக்குவாங்க, எங்கே வேணாலும் இருப்பாங்க. அவங்களோட ஃபுல் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தியானத்துக்கு தான் அதிகமான டைம்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிடப்பாங்க. ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா aghori அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஏமாற்றிட்டு கிடக்குறாங்க. அவங்கக்கிட்ட இருந்து காசை பிடுங்கிட்டு கிடக்குறாங்க. ஸோ யாருமே வந்து ஏமாறாதீங்க. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மக்களோட மண்டை எல்லாத்தையும் கழுவிட்டு, சில பேர் வந்து மக்களோட மண்டை எல்லாத்தையும் கழுவிட்டு அவங்க உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்றது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மாதிரி ஏமாற்றி வந்து சம்பாரிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களை நீங்கள் வாழ வைக்க போகிறீங்களா இல்லை என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஏன்னா ஃபேஸ் காட்டி பேசுகிறவங்க யாருமே வந்து இந்த மாதிரியான விஷயத்தை வந்து பேச மாட்டாங்க. அப்படி பேசுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வரும். ஆனால் நான் ஃபேஸ் காட்டாதனால எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஸோ சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன். ஏன்னா ஒரு ஜோசியம் சொல்கிற ஒரு ஆள் 4 பில்டிங் கட்டி வச்சுருக்கிறாரு. எப்படி அவர் சொல்கிறதுல உண்மையாகவே நடக்குதா தெரில. எனிவே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படின்றது தெரியல. நான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சதே இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சீட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட யாரும் ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே மேக் பண்ணேன். And okay, bye guys, and வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.